நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 20. தலைப்பு பயனில சொல்லாமை. பயனில சொல்லாமை அப்படிங்கிறது தமக்கும் பிறர்க்கும் அறம் பொருள் இன்பம் ஆகிய பயன்களுக்கு ஒன்றும் பயவாத சொற்களை சொல்லாமல் இருக்கிறது. பொய், குரலை, கடுஞ்சொல், பயனில் சொல் அப்படின்னு வாக்கு உடைய நிகழும் பாவங்களை 4 அப்படின்னு சைவத்தில் சொல்கிறாங்க. இதில் பொய் நமக்கு தெரியும். குரலை அப்படிங்கிறது பழிமொழி, புறங்கூறல் அப்படின்னு சொல்கிறது. குரலை அப்படிங்கிறது புறங்கூறாமை அப்படிங்கிறது சொல்கிறது. இதில் முனிவர் பயனில் சொல்லாமையே எடுத்து பேசுகிறாரு. இதுக்கு சுவாமிகள் எடுத்திருக்கிற குறள் பயனில் சொல் பாராட்டுவானை மகன் என்னல் மக்கள் பதடி எனல் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிற செய்யுள்ள என்ன சொல்கிறாருன்னா, சேக்கிழார் சிந்தாமணி பயிற்சி தீதெனவே தூக்கியுபதேசித்தார் சோமேசா நோக்கீர் பயனில் சொல் பாராட்டுவானை மகன் என்னல் மக்கட் பதடி எனல் அப்படின்னு சொல்கிறார். விளக்கத்தை பார்த்தோம்னா, ஆராய்ந்து பார்க்கையில் பயனில் சொல், பயனில்லாத சொற்களை பலகாலம் சொல்லுவன மகன் என்று சொல்லக்கூடாது, மக்களில் பதர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. உதாரணமாக எடுத்து சொல்கிறதுக்கு சொல்கிறாரு, சேக்கிழார் நாயனார் ஆராய்ந்து சீவக சிந்தாமணி அப்படிங்கிற நூலில் பழகிறது கெடுதியே அப்படின்னு உபதேசித்தார் அப்படின்னு இதை உதாரணமாக வச்சு நமக்கு சொல்கிறார். தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவாக்கு துணை கொண்டு இல்லாமல் நாயன்மார்களுடைய பெருமையை உள்ளவாறு உணர நம்மளால் இயலாது அப்படிங்கிறது சைவ சமயத்தில் அனுபவமுடையவர்கள் கண்ட உண்மை.
எனவே சிந்தாமணியுடைய மயக்கத்தில் மூழ்கியிருந்த அனபாயனுக்கு நாயன்மார்மையின் மாயர்களுடைய மேன்மையை தெளிவாக புலப்பட வேண்டும் அப்படின்னு கருதி தன்னோட உபதேசத்தால் அவனுக்கு சைவ நோக்கம் உண்டாகச் செய்து பெரிய புராணம் விரித்தனர் அப்படிங்கிறது உணரத்தக்கது. இதைத்தான் அவர் செய்யுள்ளே சொல்கிறாரு. ஆராய்ந்தால் பயனில்லாத சொற்களை பலமுறை சொல்லுவானை மனிதனென்று சொல்லற்க, மனிதர்களில் பத்தர் அப்படின்னு பதர் அப்படின்னு சொல்லுக அப்படின்னு சொல்கிறாரு. சிந்தாமணியினை கற்றல் தீது அப்படின்னு சொல்லாமல் சிந்தாமணியுடைய பயிற்சி தீது அப்படின்னு சொல்லியிருக்கிற முறையை நம்ம உணர வேண்டும். பிற சைவ நூல்களில் சிந்தாமணி தீது அப்படின்னு கூறியிருக்கிற இடங்கள்ல எல்லாத்தையுமே கூட நம்ம சிந்தாமணியை பின்பற்றுதல் தீது அப்படின்னே பொருள் காண வேண்டும். இதைத்தான் இந்நூலாசிரியர் நமக்கு உணர்த்தும் நெறிமுறை ஆகும். திரும்பி ஒரு வாட்டி செய்யுளை பார்த்தோம்னா, சேக்கிழார் சிந்தாமணி பயிற்சி தீதெனவே தூக்கி உபதேசித்தார் சோமேசா நோக்கீர் பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட் பதடி எனல் அப்படின்னு சொல்றாரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் இன்னொரு தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.